بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: ما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இரண்டு விதமான வழிகாட்டுதல்களை தந்திருக்கின்றார். ஒன்று திருக்குரான், அது ஓதப்படுகின்ற வகியாக நமக்கு வந்திருக்கிறது. திரும்ப திரும்ப நாம் அதை பார்த்து ஓதிக்கொண்டிருக்கிறோம், அதிலிருந்து கருத்துக்களை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இரண்டாவது இன்னொரு வகி ஒன்று இருக்கிறது, அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கப்பட்ட வழிகாட்டுதல், அது ஓதப்படாத வகி, அதுதான் ஹதீஸுகள். ஹதீஸுகள் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, செய்தது, அவர்கள் அங்கீகரித்தது, இவைகளெல்லாம் ஹதீஸுகள் என்று பெயர். அந்த ஹதீஸுகள் குர்ஆனுக்கு அடுத்த ஒரு மிக முக்கியத்துவமான ஒரு இடத்துல நமக்கு இருக்கிறது. அந்த ஹதீஸுகளை மதிக்க வேண்டும், ஹதீஸுகளை படிக்க வேண்டும். நபிகள் பெருமானாருடைய வாழ்க்கையை நாம் நம்முடைய வாழ்க்கையில பின்பற்ற வேண்டும். ரசூலுல்லாஹ் ஒன்று சொன்னாங்கன்னா முதல்ல ரசூலுல்லாஹ் அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். மிஸ்வாக்கு செய்யுங்கன்னு அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்கன்னா ரசூலுல்லாஹ் மௌத்து வரைக்கும் அந்த மிஸ்வாக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இருக்க போகிறாங்க என்பது அர்த்தம். மௌத்துக்கு முன்னால் ரசூலுல்லாஹ் செஞ்ச கடைசி அமல் மிஸ்வாக்கு தான். எனக்கு அந்த மிஸ்வாக்கு ஒரு பார்த்தாங்க, ஒருத்தர் மிஸ்வாக்கு வச்சுருந்தார். பார்த்த உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அது வேணுமான்னு கேட்டாங்க. ஆமான்னு ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே அந்த மிஸ்வாக்கு குச்சியை வாங்கி பெருமானாருக்கு பல் தேய்த்து விட்டார்கள். எப்போதும் மிஸ்வாக்கு செய்கிற பழக்கம் ரசூலுல்லாவுக்கு இருந்து கொண்டே இருந்தது. சப்பிக்கு, நீங்கள் உங்கள் நாவுகளுக்கு, உங்கள் பற்களுக்கு நீங்கள் மிஸ்வாக்கு செய்யுங்கள் என்கின்ற அந்த ஹதீஸுகள் அதிகம். மிஸ்வாக்கு செஞ்சு தொழுதாக்க தொழுகையில் நன்மைகள் அதிகம் என்றார்கள் ஸல்லல்லாஹு. ஒவ்வொரு தொழுகைக்கும் நீங்கள் மிஸ்வாக்கு செய்கிறத நான் சுன்னத்தாக்குறேன், அது ஃபர்லாயிரும் வாஜிபாயிருமோன்னு பயப்படுறேன், இப்படிலாம் சொன்னாங்க. இப்போ எதுக்கு சொல்லுகிறோம் என்றால், ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸை சொன்னாங்கன்னா அந்த ஹதீஸை தான் பின்பற்றுவார்கள். நமக்கு சொன்னார்கள் என்றால் அதை நாமும் அதை பின்பற்ற வேண்டும். ஹதீஸுகள் குறித்த மரியாதை நமக்கு தேவை.
அதை நாம் உதாசீனப்படுத்துகின்ற போது மிகப்பெரியதொரு எச்சரிக்கை ஹதீஸில் இருக்குது. சஹாபிகள் ஒரு ஹதீஸை சில நேரங்களில் கொஞ்சம் வித்தியாசப்பட்டுவிடும். பேச்சுவார்த்தைகளில் ஒரு ஹதீஸை புரியாமல் வேறு மாதிரியாக சொல்லிவிடுவார்கள். உதாரணத்திற்கு ஆரம்ப காலத்தில் நெருப்பினால் சுட்ட பொருளை சாப்பிட்டா ஒழு செய்யணும்னு ஒரு சட்டம் இருந்துச்சு. ஆட்டுக்கறி, பொரிச்ச ஆட்டுக்கறி சாப்பிட்டோம், பொரித்த கோழிக்கறி சாப்பிட்றோம், நெருப்பினால் சுட்டுட்டா அதை சாப்பிட்டுட்டா ஒழு போயிடும், ஒழு செய்யணும் என்று ஒரு சட்டம் ஆரம்பத்தில் இருந்துச்சு. அதுக்கு பிறகு இது மாற்றப்பட்டது. ஒரு சஹாபி ரதி எல்லாம் சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லியிருக்காங்க, இதா மசத்தின் நார், நெருப்பு தொட்டு விட்ட பொருளை சாப்பிட்டா ஒழு செஞ்சுக்கங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒழுவுக்கு வாய்க்கு குளிக்கிறதும் ஒழுவுன்ற அர்த்தத்தில் இருக்குது. அப்போது இன்னொரு சஹாபி இந்த வார்த்தையை கேட்ட உடனே அவர் சொன்னார், அப்போ சுடுதண்ணி வச்சு நம்ம ஒழு செஞ்சால் ஒழு கொள்ளக்கூடாது, அதுவும் நெருப்பு தொட்டது தானே, அது மட்டும் ஒழு செய்கிறோமே, நெருப்பு தொட்டதை தொட்டாவே ஒழு முறியும்னா அப்போ சுடுதண்ணிக்கு நிலைமை என்ன அப்படின்னு கேட்டாங்க. அப்போது அந்த சஹாபி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் ஒன்று சொன்னாங்கன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் அறிவுக்கு பட்ட ஒரு சுடுதண்ணி வரலாறை தூக்கி, சுடுதண்ணி உதாரணத்தை தூக்கி ரசூலுல்லாவுடைய வார்த்தைக்கு எதிராக வைக்கிறீங்க. இந்த கருத்து குறித்து நீங்கள் ஹதீஸில் வந்திருக்குதுன்னு சொன்னால் ஏன் சொன்னார்கள், எந்த கருத்தில் சொன்னார்கள் அப்படின்னு நீங்கள் பேசலாம் ஒழிய, இந்த கருத்தை மட்டப்படுத்துகிற வகையில் இன்னொரு ஆதாரத்தை உதாரணத்தை நம்ம சொல்லக்கூடாது. வலா தத்ரிபுல் அம்சால், ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா ஆமன்னா சொல்லணும், அவ்வளோதான். அப்போ இதனால் அப்படி வருமா என்று கேட்கக்கூடாது என்று அந்த சஹாபி கண்டித்தார்கள் என்று பார்க்கிறோம். ஹதீஸுக்கு அந்த அளவுக்கு ஆப்போசிட்ல எந்த வார்த்தையும் சொல்லக்கூடாது. ஹதீஸை சொல்லிட்டாங்கன்னா அது ஹதீஸ், ஆப்போசிட்ல வேறு கருத்து பேசக்கூடாது. ரசூலுல்லாவுடைய ஹதீஸை மதிக்கலைன்னா சஹாபிகள் அவரோடு உறவை முறித்துக் கொள்வார்கள். ரொம்ப சொந்தமாக இருக்கும். பெரிய தம் மகன் ஒருத்தர் வீட்டில் உட்காந்து சும்மா வெட்டியாக உட்காந்து குண்டு விளையாடுற மாதிரி கல்லை தூக்கி விளையாண்டுட்டு இருக்கிறார். அப்போ ஒரு சஹாபி அவருடைய சின்னத்தா பெரிய சொந்தக்காரர் வருகிறார். வந்து, பா இது என்ன செய்கிற, ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, அம்பு எரிஞ்சு பயன்படுத்தினா யுத்தத்தில் தேவைப்படும், ஈட்டி எரிஞ்சு பயன்படுத்தலாம், இந்த கல் என்னத்தை போய் யார் என்ன செய்ய போதா, இது என்ன பயிற்சியிலையும் வராது, இது சும்மா நடந்து போகிறது கண்ணு காதில் பட்டால் பிரச்சனையாக போகும். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். வெட்டியை அப்படி உட்காந்து கல்லை எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறத ரசூலுல்லாஹ் தடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு வீட்டு வேலையை பார்த்து போயிட்டார். அடுத்த நாள் அந்த பக்கமாக வரப்போ இவர் அதே அந்த அவருடைய உறவினர் கல்லை போட்டு விளையாண்டுட்டு இருக்கிறார். இப்போ சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு ஒரு ஹதீஸை சொல்லிட்டேன், ஹதீஸை கேட்டீங்க, கேட்ட பிறகும் செய்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஹதீஸை மதிக்கலை. நீங்கள் ஹதீஸை மதிக்காதவரோடு எனக்கு இனி தொடர்பு கிடையாது.
கொஞ்ச நாள் பேசாமல் இருக்கிறது ஒன்று இருக்குது, மௌத்து வரைக்கும் பேசாமல் இருந்தார்கள் என்ற ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். இங்கே கவனிக்க வேண்டிய செய்தி, ஹதீஸுன்னு கேட்டால் அதற்கான கண்ணியத்தை முக்கியத்துவத்தை தர வேண்டும். மா ஆத்தாக்கும் ஒரு ரசூலு ஃபஹுதுஹு, என்னுடைய தூதர் உங்களுக்கு எதெல்லாம் சொன்னாரோ அதை நீங்கள் கடைப்பிடிங்க. மஸ்தத்தாத்தும், முடிஞ்ச அளவுக்கு அதை நீங்கள் பின்பற்றி நடங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். இன்றைக்கு நாம் கவனிக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு ஹதீஸுகளை கேட்கிறோம். ஹதீஸுகளை அமல்படுத்துகின்ற முயற்சியிலே நாம் முன்வர வேண்டும். எல்லா ஹதீஸுகளிலும் பல்வேறு விதமான நன்மைகளை அல்லாஹ் நமக்கு வைத்திருக்கிறார். குறைந்தபட்சம் அந்த ஹதீஸுகளை கேட்கிற போது அதற்கான கண்ணியங்களை தருவதற்கு நாம் முன்வர வேண்டும் என்பது இந்த செய்திகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளோ பெரிய சஹாபியாக இருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது கொண்ட அன்பை நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹுடைய வார்த்தை குர்ஆனுக்கு அடுத்து இந்த உலகத்தில் பெரிய வார்த்தை, அதை தாண்டி வேறு எதுவும் கிடையாது. இன்னைக்கு திருக்குறள் பெருசுன்னு நம்ம சொல்லுகிறோம், அதில் கருத்து இருக்கிறது. ஆனால் ஒரு மோமினுடைய எண்ணம் அல்லாஹ்வுடைய தூதரின் வாழ்க்கையில் தான் இந்த உலகத்திலும் மறு உலக வாழ்க்கையிலும் வெற்றி இருக்கிறது என்று புரிய வேண்டும். எவ்வளோ பெரிய தத்துவங்கள் இருக்கலாம், அவைகளை படிக்க வேண்டாம் என்று இஸ்லாம் மறுக்கவில்லை. நல்ல கருத்துக்களை படியுங்கள். ஆனால் வாழ்க்கையில் ஒன்று நன்மை என்று ஒன்று கிடைக்கிறது என்றால் ஹதீஸ் தான். ஹதீஸுகளை நாம் அந்த அளவுக்கு கருத்துக்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு பொதுவாகவே எல்லாம் நல்ல கருத்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். அது கொஞ்சம் ஹதீஸின் பக்கம் திருப்பனா நன்றாக இருக்கும். ஹதீஸில் ரசூலுல்லாஹ் எவ்வளோ பேசியிருக்காங்க, 23 வருஷத்தில் எவ்வளோ ஹதீஸுகள் பேசினார்கள், ரசூலுல்லாஹ் என்னதான் சொன்னார்கள் என்பதை நாம் கவனத்தில் எடுத்து ஒரு 40 ஹதீஸுகளையாவது மனப்பாடம் பண்ணணும். யார் 40 ஹதீஸுகளை மனப்பாடம் பண்றாரோ அவர் நரகத்திலிருந்து விடுதலை அடைந்தார். நமக்கு எத்தனை ஹதீஸ் தெரியும்? ஹதீஸ்ன்னு சொன்னால் தமிழில் சொல்லிட்டு போயிடுவோம். அரபி வார்த்தைகளை தெரிந்திருக்க வேண்டும். சின்ன சின்ன ஹதீஸெல்லாம் இருக்கு, சிறிய சிறிய ஹதீசுகள் இருக்கின்றன. அந்த ஹதீசுகளை மனனம் செய்ய வேண்டும். குழந்தைகளுக்கு மக்தபுகளில் 40 ஹதீசுகளை மனப்பாடம் செய்ய வைப்போம். 40 ஹதீஸ் மனப்பாடம் பண்ணி அந்த குழந்தைகள் சொல்லுவார்கள். ஹதீசுகள் குறித்த ரசூலுல்லாவுடைய பொன்மொழிகள், ரசூலுல்லாவுடைய வார்த்தைகள், அது குர்ஆனுக்கு விளக்கம். குர்ஆனை விளங்குறதா இருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை வச்சு தான் நம்ம விளங்க வேண்டும். குர்ஆனுக்குள்ள முக்கியத்துவத்தை போல ஹதீஸுக்கு நாம் முக்கியத்துவம் தர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஸுகள் குறித்த விழிப்புணர்வை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாண்புகள் குறித்த செய்திகளை படிப்பதற்கும் பகிர்வதற்கும் தெரிந்து கொள்வதற்குமான நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.